ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று ஈவினிங் ஸ்ரீபாப்பா நல்லாவே தூங்கிட்டு இருந்தாங்க. சரின்ட்டு நான் மட்டும் மாடிக்கு போயிட்டு கொஞ்சம் துணிலாம் காய போடுற வேலை இருந்துச்சு. காய போட்டு கையோடய பூவையும் பறிச்சுட்டு வந்துட்டேன். நான் வந்து பார்க்குற வரைக்கும் மேடம் அப்படியே தூங்கிட்டே இருந்தாங்க. கையோட பூவை கட்டிட்டு நானும் காஃபி போட்டு குடிச்சிட்டேன். மணி 6:45 ஆயிடுச்சு. அப்புறம் எழுப்பி விட்டுட்டேன், ஏன்னா நைட்டு தூங்க மாட்டான்ட்டு. எழுந்திரிச்சோடனே என்னை மாடி கூப்பிட்டு போகணுன்னு ஒரே அழுக. சரின்னு கொஞ்ச நேரம் கூப்பிட்டு போயிட்டு கீழே வந்தால் பாட்டி நாடகத்தை பக்கத்தில் நின்று பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. பாப்பா கையோடய பாலாத்தி கொடுத்து அவள் குடிச்சு முடிக்கிறதுக்கு மணி 7:30 ஆயிடுச்சு. சரி கையோடய சாப்பாடையும் செஞ்சிடலான்ட்டு நைட்டுக்கு வந்து தக்காளி சட்னி, பாப்பாவுக்கு மட்டும் இட்லி ஊற்றிக்கலான்ட்டு. அப்புறம் ஹஸ்பண்ட் சொன்னாங்க, எனக்கு மட்டும் கொள்ளு கஞ்சி வச்சு கொடுத்துரு அப்படின்னு சொன்னாங்களா. சரிண்ணா அவங்களுக்கு கொள்ளு கஞ்சி வச்சுட்டு இதுக்கு இடையில பாட்டிக்கு வந்து 8 மணிக்கு டீ போட்டு கொடு, தலைவலிக்குதுன்னாங்க. அப்புறம் அவங்களுக்கு டீயை போட்டுட்டு பாப்பாவுக்கு மட்டும் இட்லி ஊற்றிட்டோம் நைட்டுன்றனால. நானும் பாட்டியும் தோசை ஊற்றி சாப்பிட்டுட்டு அப்படியே லைட்டாக கிச்சனை க்ளீன் பண்ணிட்டா வேலை முடிஞ்சிருச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.